அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இன்றைய பதிவில் வந்துட்டு டெய்லி பவிஷ்யம் நியூமராலஜி பற்றி சொல்கிறேன். இன்னைக்கு டேட் வந்துட்டு twenty two eight two thousand twenty five Friday. இன்னைக்கு சைக்கிக் ஃபோர் டெஸ்டினி த்ரீ நாள் நல்லா இல்லை. இன்னைக்கு யாருக்கெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு ஏஜ் வைஸ்ல சொல்ல போறேன். One to twenty five age உள்ளவங்களுக்கு ஒன் டூ ஃபைவ் ரொம்ப நல்லா இருக்கு. அவங்களுடைய நாள் இன்னைக்கு வந்துட்டு அந்த த்ரீ டேஸ்ல பிறந்தவங்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு சக்சஸ்ஃபுல் நாளாக அமைஞ்சிருக்கு. அதே போல twenty five to fifty age உள்ளவங்களுக்கு one two five five nine இந்த ஃபோர் டேஸ்ல பிறந்தவங்களுக்கு ரொம்பவுமே நாள் இன்னைக்கு நல்லா இருக்கு. அவங்க எந்த காரியம் வேணா செய்யலாம், சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த நாலு பேருக்கு மட்டும்தான் இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. அதே போல fifty to seventy five age உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் இன்னைக்கு நாள் நல்லா இருக்குன்னா ஒன் டூ ஃபைவ் இந்த த்ரீ டேஸ்ல பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் நாள் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க எந்த காரியம் வேணாலும் சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். கடவுளுடைய அனுகிரகம், அந்த மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகம் one to seventy five age உள்ளவங்க எல்லாருக்குமே ரொம்பவுமே இன்னைக்கு நிறைஞ்சு இருக்கு. Thank you. எங்க வீடியோ பார்த்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.